முத்து மீனா கிட்ட, மீனா இங்க கிறிஷ் கிட்ட அம்மாவும் மனோஜும் சரி நல்லாவே பேச மாட்டாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் கிறிஷ கோவமா இந்த மாதிரி சூழ்நிலையில கிறிஷ் வளர்றது நல்லதே இல்ல மீனா. நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் இத பத்தி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க? அவங்கள பத்தி தான் நமக்கு தெரியும் இல்லங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. முத்து இருந்துகிட்டு, இல்ல மீனா, நம்ம வேணா இந்த வீட்ட விட்டு தனி குடித்தனம் போயிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க? மாமா கிட்ட இத சொன்னா மாமா எவ்வளவு வருத்தப்படுவாங்கன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து இருந்துகிட்டு, அதெல்லாம் அப்பா கிட்ட நான் சொன்னேன்னா அப்பா கேட்டுக்குவாங்க. இந்த கிறிஷ்காக நம்ம இப்படி ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, இங்க வீட்டை விட்டு போனா அப்பனா மனோஜ் எப்படி கிறிஷை ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு, என்ன மீனா யோசிச்சுட்டு இருக்க? அப்பா கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லியா அப்படின்னு கேட்கறாங்க. மாமாவுக்கு எல்லாரும் ஒரே வீட்ல இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே இல்ல மீனா, நான் அப்பா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க மீனா என்ன இப்படி இவங்க சொல்றாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் முத்து அப்பா அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து என்ன அப்படி சொல்லு அப்படின்னு கேட்டதும், அப்பா கிறிஷ் வந்து இங்க இருக்கிறது அவ்வளவா சரிப்படாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க விஜயா மனோஜுக்குலாம் சந்தோஷம். வேற எங்கேயாவது கூட்டு போயிடு, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே உங்க அண்ணாமலை இருந்துட்டு என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, இங்க இருக்கிறது தான் அம்மாவுக்கும் மனோஜுக்கும் துப்புரா பிடிக்கல. இந்த சூழ்நிலையில கிறிஷ் வளர்றதும் அவனுக்கு மனநிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்ப்பா. நானும் மீனாவும் கிறிஷை கூப்பிட்டு தனியா போயிடலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்ற? அப்பதான்ப்பா கிறிஷோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, எப்படிடா என்னால நீ தனியா போறத யோசிக்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா பக்கத்துல தான்ப்பா, என்ன நீங்க எப்பனாலும் வந்து பாத்துக்கலாம். நான் அடிக்கடி உங்களை பாக்குறதுக்கு வருவேன்ப்பா நானும் மீனாவும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. முத்து மீனாவும் கிறிஷை கூப்பிட்டு வீட்டை விட்டு போறாங்க. இங்க ரோஹிணி என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.